முக்கியமான செய்தி, இந்த ஏவுகணை தாக்குதலை முன்னின்று நடத்தின இரண்டு பெண்கள், அதில் குரோஷிங்கிற பெண் இஸ்லாமிய பெண், நாட்டுப்பற்றோடு அவர் தான் அதை கச்சிதமாக முடிச்சிருக்காரு. அப்புறம் யோமிகா சிங்குன்னு ஒரு சீக்கிய மதத்தை சேர்ந்தவர், ஒரு சீக்கியரும் ஒரு இஸ்லாமியரும் இந்த பெண்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஏன்னா பல பெண்கள் குங்குமத்தை அழித்ததால் இந்த பெண்களை வைத்தே அவர்களை தாக்கணும், அந்த குற்றவாளிகளை தாக்கணுங்கிறதுக்காக பெண்களை முன்னிறுத்தி நடத்தினது. இந்திய வரலாற்றிலேயே இதுக்கு முன்னாடி நடந்த போரில் பெண்கள் முன்னின்று தாக்குதலை நடத்தியது இதுவரை நடக்காத ஒன்று. அதுவும் இஸ்லாமிய பெண். ஏன்னா இங்கே இருக்கிற லோக்கல் அரசியல்வாதி ஃப்ராடு பசங்கள்லாம் எதுக்கெடுத்தாலும் மதம் மதம்ன்ட்டு கொண்டு வரான். நாடு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு, அதுக்கு வரேன். ஒவ்வொருத்தனும் என்ன பேசுனாங்கிறதுக்கு வரேன். எல்லாம் அதான் சொல்கிறேன், எல்லாம் மனுஷ பிறவிகளே இல்லை. அவங்க என்ன ரத்தம் உடம்புல ஓடுதுன்னே தெரியல. நாடு வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன வேதாந்தம்? அப்போ கூட போய் அந்த ஓட்டு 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 இதை வச்சுக்கிட்டே நாட்டை இஸ்லாமியர்கள் பல பேர் இந்த போரை ஆதரிக்கிறாங்க. ஜம்மு காஷ்மீரில் இருக்கிற இஸ்லாமியர்களே விடாதீங்கிறாங்க. ஒமர் அப்துல்லாவே அடிங்கிறாரு, ஃபரூக் அப்துல்லா அடிங்கிறாரு. சம்பந்தப்பட்ட பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை இதை வரவேற்கும் போது இங்கே இருக்கக்கூடிய கீழ்த்தர அரசியல்வாதிகள் சில பேர் தூண்டி விடுறான் மதத்தை போன காரணம் ஓட்டுங்கிறது. இது ஈனப்பிறவிகள் இவங்கெல்லாம். அதைத்தான் நான் சொல்லணும். அடுத்து அவங்கள பற்றி இப்போ பேச வரேன். அதுக்காக இந்த ரெண்டு பெண்களை வைத்து இந்த தாக்குதலை நடத்தியது மிக ஒரு முக்கியமான விஷயம். அந்த இரண்டு பெண்களுக்கும் நம் அனைவரும், இந்தியாவில் இருக்கும் அனைத்து இந்தியர்களும் தலைவணங்கி வணக்கம் தெரிவிக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. காரணம், அவர்கள் மதத்தை பார்க்கல, நாட்டை பார்த்தாங்க. அந்த குரோஷியுடைய தாய தந்தையெல்லாம் சொல்கிறாரு, நான் மிகவும் பெருமைப்படுகிறேன், என் மகள் வந்து இந்த மாதிரி ஒரு தாக்குதலை முன்னின்று நடத்தியிருக்காங்க. ஏது மதம்? நாட்டுக்கு நாடு மோதல் வரும்போது மதத்தை பற்றி பேசுகிறவன் மனிதனா? அதுதான் சொல்கிறேன். இன்னைக்கு ரஷ்யாவும் உக்ரைனும் பேசிக்கிட்டு மோதுறாங்க. அவங்க ஒரே நாடாக இருந்தவங்க, அங்கே மதம் வருகிறதா? அதனால் சொல்கிறேன், மதத்தை இவங்க கொண்டு வர்றவங்கெல்லாம் முட்டாள்தனமான ஒரு தலைவர்கள். அவங்கள பற்றி அடுத்து பேசுவோம். அதுக்கு அடுத்தது இந்த ரெண்டு பெண்களுக்கு நம்ம தலைவணங்கணுங்கிறது அடுத்த செய்தி. இலங்கை அறிவிச்சிட்டாங்க, யாருக்கும் ஆதரவில்லை. இலங்கை படுபாதாளத்தில் இருக்கும்போது மக்கள்லாம் ரோட்டுக்கு வந்து போராடும் போது, பொருளாதாரத்தில் சீர்குலைந்து நிற்கும்போது, சமீபத்தில் தான் இந்தியா ஆயிரக்கணக்கான கோடி அவங்களுக்கு கொடுத்து உதவுனாங்க. மனசாட்சி உள்ள மனிதர்களாக இருந்தால் இலங்கை என்ன சொல்லியிருக்கணும்? நம்மளை ஆபத்தில் காப்பாற்றினாங்க, பொருளாதார உதவி கொடுத்து, அவங்க கொடுத்த பணத்தில் தான் மறுபடியும் பொருளாதாரம் சரிப்படுத்துகிறோம் அப்படிங்கிற நன்றி உணர்வு 1% இருக்க வேணாமா? நமக்கு இல்லை ஆதரவு கொடுத்துருக்கணும். கொடுக்க மாட்டான். ஏன்னு கேட்டிங்கன்னா, ராஜபக்சே இங்கே இருக்கும்போது 2009 வந்து இந்திய இலங்கை மக்களுக்கு எதிராக இவங்க போரில் ஈடுபட்டாங்களே ராஜபக்சே இராணுவம். அப்போ வந்துக்கிட்டு பாகிஸ்தான் ஆயுதங்கள் தான் அங்கே வந்து உபயோகப்படுத்துது. பாகிஸ்தான் ஆயுதங்களை உதவி இருக்கிறார்கள். சீனா தொழில்நுட்பத்தை GPS இது எல்லாம் கொடுத்தாங்க. இவங்க ரெண்டு பேரோட கைகோத்தவர் தான் சோனியா காந்தி. இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த படுகொலையை பண்ணினாங்கல்ல. அதனால் இலங்கையை அதுக்கு நன்றியாக என்ன பண்ணுறான், பாகிஸ்தானுக்கு எதிராக நம்ம பேசிட முடியாது. இந்தியா ஆயிரக்கணக்கான கோடி கொடுத்தாலும் அவன் ஆயுதம் கொடுத்தான். தமிழர்களை 1.5 லட்சம் தமிழர்களை அழித்ததற்கு நமக்கு உதவி செய்தது வந்து பாகிஸ்தான், சீனா அப்படிங்கிற நன்றி உணர்வோட இலங்கை சொல்லிட்டான். யாருக்கும் ஆதரவு கிடையாது, ஆதரவு தேவையில்லை, அவர்கள் ஆதரவு அவர் நடுநிலையாக இருந்தாலே போதும் அப்படிங்கிறது இந்த போரை பற்றின அடுத்த செய்தி. அடுத்தது இந்த போர் நம்ம தமிழ்நாட்டு பையங்க என்ன பண்ணுறான் அரசியல்வாதி ஒவ்வொருத்தனும் அதை சொல்லணும்ல, அது ஒன்று. இந்திய அரசியல்வாதிகள் என்ன பேசியிருக்காங்க நேற்று இல்லை இன்னைக்கு, அதை பார்ப்போம். ஏன்னா போர் நடந்துக்கிட்டு இருக்குது. நான் இந்தியா பூரா பார்த்துட்டேன், எந்த அரசியல்வாதியும் போருக்கு எதிராக பேசலை. ஹேமந்த் ரெட்டி எல்லாம் நம்ம காங்கிரஸ் ஆள் தெலுங்கானாவில் உதங்கடா, விடவே விடக்கூடாது, பாகிஸ்தானை விடாதீங்கிறாரு. காங்கிரஸை சேர்ந்த INDA கூட்டணியை சேர்ந்தவர். எல்லா மாநிலங்களிலும் வந்து அரசாங்கத்துக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, விடாதீங்க, அடிங்க பாகிஸ்தானை, நமது எத்தனை கொலைகளை பண்ணியிருக்காங்க, அப்பாவி அந்த பெண்களுடைய கண்ணீருக்கு என்ன பதில் சொல்றதுங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கான் தேச துரோகிகள் பூரா. என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அவனுக்கு பாகிஸ்தானுக்கு ஆதரவு. திருமாவளவன் என்ன சொல்கிறாருன்னா, போரை தொடரக்கூடாது. முதலையாச்சும் பரவாயில்ல, இப்போவாச்சும் பரவாயில்ல. முதல்ல வந்து எதிராகவே பேசிக்கிட்டு இருந்தார் இந்தியாவுக்கு. இப்போ சொல்கிறாரு போரை தொடரக்கூடாது. போரை தொடரக்கூடாதுன்னு அவர் சொல்கிறது ரைட்டு. ஏன்னா போர்னு வந்தால் மக்கள் பாதிக்கப்படுவாங்க, பொருளாதாரம் பாதிக்கப்படும், மக்கள் வந்து கஷ்டத்தை அனுபவிப்பாங்கங்கிறது ஒரு நல்ல கருத்து தான். ஆனால் சொல்கிறவங்க யார்? இது ஒரு பொதுவான ஆள் சொல்லியிருந்தால் போரை தொடுக்க கூடாதுன்னா ரைட்டு, ஏற்றுக்கலாம். இப்போ ட்ரம்ப் சொல்கிறாரு போரை தொடுக்காதப்பா, ஏன்னா அவர் வந்து போரை விரும்பாதவர். இவங்க போரை தொடரக்கூடாதுன்னு எதுக்கு சொல்கிறாங்க? இவர்கள் அரசியல் செய்கிறார்கள். இவர்கள் வாயினால் போரை தொடரக்கூடாதுன்னா நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா எவ்வளோ பெரிய வேலையெல்லாம் பண்ணவங்க அவங்க. இந்திய இறையாண்மைக்கு எதிராகவும் இந்தியாவுக்கு எதிராகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
அதனால் திருமாவளவனுக்கு இந்த பிரச்சனையில் போரை தொடரக்கூடாது என்று சொல்வதற்கு தகுதி இல்லை. காரணம், அவர் நடுநிலையாக பேசவில்லை. பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நேற்று வரை பேசி கொண்டிருந்தவர். அதனால் போரை தொடர்றதுங்கிறது நீங்கள் எப்படி முடிவு பண்ணுவீங்க? நான் என்ன கேட்குறேன் திருமாவளவனுக்கு, உங்களுக்கு பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் பார்டரில் எல்லைப்புறத்தில் இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு தெரியுமா? பாகிஸ்தான் இப்போ என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மிலிட்டரி இன்டெலிஜென்ஸ் இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கு. என்னென்ன பண்ண போகிறாங்கங்கிறது அது உங்களுக்கு தெரியுமா? இந்தியா ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா பாகிஸ்தான் இராணுவத்து, பாகிஸ்தான் தீவிரவாதிகள் என்னென்ன பண்ண போகிறாங்கங்கிறத வச்சு தான் அந்த முடிவு எடுக்கிறாங்க. கண்ணை மூடிக்கிட்டு நம்ம ஆதரிக்கணும். ஒன்றுமே தெரியாமல் போகிற நிறுத்து இதை நிறுத்துனா முட்டாள்தனம் இல்லையா? முடிவை யார் எடுக்கணும்? ஸ்பாட்டில் இருக்காங்க பாருங்கள், அவங்க தான். இராணுவ தளபதிகள் கையில் மோடி வந்து இதை விட்டுட்டார், உங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுக்குறேன், நீங்களே முடிவெடுத்துக்கங்கன்ட்டார். பாகிஸ்தான்லேயும் அப்படி தான், இராணுவத்துக்கு முழு சுதந்திரம் கொடுத்துறேன்ட்டாங்க. அப்போ இங்கே மோடிங்கிற அரசியல்வாதியை பார்க்கக்கூடாது, அங்கே பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பிரதமரை நம்ம பார்க்கக்கூடாது. ரெண்டு இராணுவம் தான் முடிவு எடுக்கணும். இராணுவம் எப்படி முடிவெடுக்கும், எல்லையில் என்ன பிரச்சனை, பாகிஸ்தான் என்ன பண்ண போகிறான் அடுத்தது, இதை வச்சு தான் போரை தொடர்வதா தொடரக்கூடாதான முடிவை இராணுவம் எடுக்கும்.